அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நீங்க நகர்ந்திருக்கீங்களா? என்ன நகர்ந்திருக்கிறீங்களா? புரியல தானே? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலிஃபோர்னியால டெத் வேலின்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அங்க பாறைகள் எல்லாமே ஒரு 200-300 கிலோ இருக்கக்கூடிய கற்கள் பாறைகள் எல்லாமே தன்னுடைய இடத்துல இருந்து தானா நகர்ந்து நகர்ந்து போகுமா? எப்படி நகர்ந்து போகும்? ஆமா, உண்மையாவே இப்ப வரைக்கும் உலகம் உள்ளவரை அந்த கற்கள் எல்லாம் நகர்ந்து நகர்ந்து போகும். ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பக்கம் 1920ல இருந்தும் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலாவும் கூறியிருக்கிறார். Surah Al-Baqarah ல அல்லாஹ் தஆலா அழகாக கூறியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் கற்கள் எல்லாம் நகர்ந்து நகர்ந்து செல்லும் என்பதாக. இதே கற்கள் பத்தி அல்லாஹ் வேற வேற விஷயங்களும் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது கற்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் நகர்ந்து செல்கின்றது என்பதாக அல்லாஹ் இதையும் குறிப்பிட்டிருக்கிறான். இதே மாதிரி அந்த சைடு வந்து பாருங்களேன், ஆராய்ச்சியாளர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 1920ல GPS அந்த கல்லுக்கு முன்னாடி செட் பண்ணி என்னென்ன பண்றாங்க, அந்த கல் எப்படி நகருது என்பதாக ஆராய்ச்சி செய்யறப்ப அந்த இடத்துல கலிஃபோர்னியால அந்த டெத் வேலிங்கிற பிளேஸ்ல நைட் ஆனா குளிர் அதிகமாயிருது. குளிர் அதிகமானதால அங்க ஐஸ் கட்டி ஆயிருது. கல்லுக்கு கீழே சுத்தி ஃபுல்லா ஐஸ் கட்டி ஆயிருது. அதே காலையில ஆனோடனே அதிகமான சன் படுது, அதாவது வெளிச்சங்கள், அதாவது சூரியன் அதிகமா படுது. அதனால அது உருகி கொஞ்சம் உருகுனோடனே கொஞ்சம் நகர்ற மாதிரி இருக்கும். ஆக தூரத்துல இருந்து ஒருத்தர் பார்த்தாருன்னா அது நகர்ற மாதிரியே தெரியாது. ஆனா இப்படியே நகர்ந்து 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 அது கடந்த ஒரு 2 மாசத்துல 3 மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு 200-300 மீட்டர் தூரம் ஆகுற அளவுக்கு அந்த கல் நகர்ந்து போகுது. ஆக ஒரு கல் அல்லாஹ் இப்படி நகர்த்துகிறான், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அந்த கல் நகருதுன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான். ஆனா அதே அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்குள்ள வந்து நம்ம பாவத்துல இருந்து எவ்வளவு தூரம் நம்ம நகர்ந்திருக்கோம் அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பார்க்கணும், நானும் யோசிச்சு பார்க்கணும். ஆக ஒவ்வொரு நாளும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் செய்யும் பாவத்திலிருந்து நாம் தவிர்த்து கொண்டிருக்கிறோமா, நகர்ந்து வருகிறோமா? நம்ம பாவத்திலிருந்து முழுமையா வரல, கொஞ்சம் கொஞ்சமா வரும் அப்படின்னா நம்ம எவ்வளவு நகர்ந்திருக்கிறோம், இல்ல பாவம் பக்கமே போகாம நம்ம எவ்வளவு ஒதுங்கி இருக்கிறோம் என்பதாக உங்களை நீங்களே கணக்கிட்டுக் கொண்டு அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் தவறுகள் செய்யாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த விஷயங்களை தெரியாதவங்களுக்கு நீங்க ஷேர் செஞ்சிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.